நாங்கள் தற்குறி அல்ல ஆச்சரியக்குறி அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களை ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள். நேற்றைக்கு ஒரு மீட்டிங் நடந்தது தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக kanchipuram மாவட்டத்துல ஜேபிஆர் இன்ஜினியரிங் கல்லூரிக்கு சொந்தமான வளாகத்துல அந்த உள்ளரங்குல வந்து நடந்திருக்கு. ஜேபிஆர் இன்ஜினியரிங் கல்லூரி அப்படிங்கிறது ஒரு தனியார் நிறுவனம். அந்த கல்லூரியில இருக்கக்கூடிய இயக்குனர் அந்த சார்ந்த நபர்கள் எல்லாமே இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்களாகவே இருக்கிறாங்க. பல விவகாரங்கள்ல அவர்களுக்கு நிதி உதவியும் செய்து கொண்டு வருகிறார்கள். இதற்கு பின்னணியில பல கதைகள் சொல்லப்படுது. ஏன்னா ஜேபிஆர் இன்ஜினியரிங் கல்லூரி, அந்த ஜேபிஆர் அப்படிங்கிறவர் அதிமுக ஆதரவாளர், ஒரு காலத்துல எம்ஜிஆருடைய விசுவாசியா இருந்து அப்படி வந்திருக்கிறாங்கன்னு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசு நிலங்களை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறவங்க கிட்ட இருந்து அந்த நிலங்களை வந்து பறிமுதல் செய்ய வந்து முயற்சி பண்ணாங்க. அப்படி பறிமுதல் செய்யப்பட்ட நிலங்கள்ல கோயில் நிலங்களும் உள்ளடக்கம். அமைச்சர் சேகர் பாபு அவருடைய தலைமையில ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்ல இருந்து பல பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள நிலங்களை வந்து பறிமுதல் பண்ணாங்க. அதுல ஜேபிஆர் இன்ஜினியரிங் கல்லூரியும் ஒரு சில கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கருக்கு மேல வந்து இடங்களை வந்து க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சட்ட போராட்டம் பண்ணி மீட்டு எடுத்து இன்றைக்கு அந்த இடத்துலதான் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்குன்னு தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு ஸ்போர்ட்ஸ் வில்லேஜ் இளைஞர்களை ஊக்கப்படுத்துவதற்காக ஸ்போர்ட்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு கட்ட போறோம்னு சொல்லி சமீபத்துல ஒரு அறி அறிவிப்பு வந்துச்சு. ஸோ அதுல இருந்து தான் வந்து இந்த ஜேபிஆர் குழுமம் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படுது அப்படிங்கிற ஒரு கருத்தும் வைக்கப்படுது. அதனால விஜய் அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எஸ்ஆர்எம்மும் பாத்தீங்கன்னா திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல், அதுவும் அரசு கட்டுப்பாட்டுல இருந்து அரசோட நிலம், அதை வாடகைக்கு விட்டுருந்தாங்க எஸ்ஆர்எம்முக்கு. அதை வாடகை டியூரேஷன் முடிஞ்சுமே அவங்க தங்க மா தங்க காலி பண்ண மாட்டுறாங்கன்னு கோர்ட்ல கேஸ் போய் கோர்ட் வந்து அரசுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்துச்சு. அதுவும் பல நூறு கோடி மதிப்புள்ள இடம். அவர்களும் இப்ப சமீப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த விஜய் அவர்கள் தான் ஊழலை ஒழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்றாரு. இதே விஜய் அவர்கள் ஊழலை ஒழிக்க போறேன், திமுக வந்து ஊழல் பண்ணுது, நாங்க தான் ஊழலை ஒழிக்க போறோம், அண்ணா ஆரம்பித்த கட்சியை இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு தங்களுடைய சுய லாபத்துக்காக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விஜய் மட்டும் என்ன பண்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஜேபிஆர் கல்லூரியா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு நபர்கள் இன்னைக்கும் விஜய் அவர்கள் ஒட்டுமொத்தமா சம்பாதிச்சிருப்பாரு, ஒரு மூவாயிரம் கோடி சொத்து இருக்கு அப்படின்னு குத்து மதிப்பா வச்சுக்கிட்டா கூட இன்னைக்கு அவர் கட்சிக்கு கட்சி மாநாட்டுக்கு செலவு பண்றதெல்லாம் யாரு? அப்படி ஊழலை ஒழிக்க வரவர் அப்படின்னு சொல்றவங்க அந்த விவரங்களெல்லாம் வெளியிடுவாரா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்கு. ஸோ இப்போ டாக் ஆஃப் the down வந்து நாங்கள் தற்குறி அல்ல, நாங்கள் வந்து ஆச்சரியக்குறி, தமிழ்நாடே நாங்க தான், நாளைக்கு பாப்பீங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழக வெற்றி கழகமே அங்க வந்து நிற்கும் அப்படின்னு அது கிட்டத்தட்ட சினிமா டைலாக், சினிமால பேசுற மாதிரி தான் எழுதி கொடுத்து பேசி பேச வச்சிருக்கிறாங்க அவரை. அதுலலாம் பெரிய தப்பு இல்லை. எல்லா தலைவர்களும் அவங்களுக்கு வந்து ஸ்பீச் ரைட்டர்ஸ் இருப்பாங்க, பின்னாடி டேட்டாலாம் எடுத்து எழுதியிருப்பாங்க. எல்லா தலைவர்களுக்கும் எல்லாமே தெரிந்திருக்கணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை, கட்டாயமும் கிடையாது. அது பிரச்சனையே இல்லை. ஆனா என்ன பேசுறாங்க, என்ன நோக்கத்துக்காக பேசுறாங்க அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான பொருள் வரக்கூடிய விஷயமா இருக்கு. விஜய் வந்து சொல்லியிருக்கிறாரு, எங்களை பார்த்து நீங்க தற்குறிகள்னு சொல்றீங்களா? இப்ப தற்குறிகள்னு யாரு சொ யாரு உங்களை பார்த்து சொல்றா? திமுக கட்சி சொல்லுதா, திமுக தலைமை சொல்லுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஆஹ் இதுல மக்களே வந்து தற்குறின்னு அவங்கள சொல்றாங்க. அதை ஏன் சொல்றாங்க அப்படிங்கிறத விஜய் அவர்கள் பார்த்தாருன்னா இன்னுமே அவங்க கட்சி வந்து அரசியல் படும், ஆஹ் இன்னும் அறிவார்ந்த ஒரு கட்சிக்காரங்களாக மாறுவாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரைம் மினிஸ்டருக்கும் சீஃப் மினிஸ்டருக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அதுல ஒரு முக்கிய கேள்வி. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு அரசியல் பண்ண தெரியல, ஏதோ ஒரு சினிமா மோகம், ஒரு ஃபேன்ஸ் அப்படிங்கிற இதுலதான் அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இதுல பாத்தீங்கன்னா திமுக இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏவே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவா பேசியிருக்கிறாரு அப்படின்னு விஜய் குறிப்பிட்டு சொல்றாரு. டாக்டர் எழிலன், மருத்துவர் எழிலன், தாவேக்காவினுடைய கொள்கை தலைவர்கள் ஒருவரான அந்த மருத்துவர் அஞ்சலையம்மாள் அவர்கள், அவங்க ஃபேமிலி லீனேஜில் வரவங்க, பேரனோ இல்லை பேரனுக்கு பேரனா அப்படின்றது தெரியல, அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர் அவர் தான் சொன்னாரு திமுக மேடையில அறிவு திருவிழால வந்து சொல்றாரு, இந்த வள்ளுவர் கோட்டத்துல நடந்த அந்த அறிவு திருவிழாவில சொல்றாரு, நாம தவறிட்டோம், ஒரு இளைஞர் சமுதாயத்தை நம்மளே நாமளே தற்குறின்னு சொல்லக்கூடாது, அவர்களை அரசியல் படுத்துறதுல இருந்து அவர்களை அறிவார்ந்த சமுதாயமா மாத்துறதுல இருந்து நம்ம தான் மிஸ் பண்ணிருக்கிறோம் அப்படின்னு பேசினாரே தவிர, அவர்கள் அறிவார்ந்தவர்கள். விஜய் வந்து ஒரு ரொம்ப கொள்கையோட வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு குரூப்பை வந்து பக்கத்துல வச்சிருக்கிறாரு அப்படின்லாம் அவர் சொல்லலை. விஜய் அவர்கள் எதை எடுத்திருக்கணும் அப்படின்னா, இப்ப நம்மளுடைய தொண்டர்களை, நம்மளை ஃபாலோ பண்ணக்கூடிய தோழர்களை தற்குறிகள் அப்படின்னு எதிர்கட்சி சொன்னாலும் மக்கள் சொன்னாலும் ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்த்தாதான் விஜய் வந்து ஒரு உண்மையான தலைவனாக இருக்க முடியும். அதர்வைஸ் வந்து இவர் வந்து திடீர்னு மாசத்துக்கு ஒருக்க இல்ல மூணு மாசத்துக்கு ஒருக்க வெளியே வருவாரு, அப்படியே கொத்து நாப்புல வந்து ஏசி ரூம்ல நின்றுட்டு பேசிட்டு போவாரு அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலுக்கு எடுபடுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா விஜயகாந்த் போன்ற மிகப்பெரிய நடிகர்கள் அரசியல் தலைவர்களாக உருவெடுத்தாங்க, மக்களோடு மக்களாக பயணிச்சாங்க, தொடர்ந்து மக்களோடு கூட நின்னாங்க, அப்படி வந்துதான் அரசியல்ல வந்து ஜெயிச்சாங்க. விஜய் இன்னும் அந்த இடத்துக்கு வருவாரா, இதுக்கப்புறமும் வருவாரா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. இதை தாண்டி வந்து இந்த காஞ்சிபுரத்தில் நடந்த மீட்டிங்ல வந்து ஒரு சில வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. அதாவது வீட்டுக்கு ஒருத்தருக்கு கண்டிப்பான முறையில அரசு வேலை, எல்லாருக்கும் டூ வீலர் இருக்கணும், எல்லாருக்கும் கார் இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் இருக்கிற மாதிரி பொருளாதார மேம்பாடுகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்லியிருக்கிறார். கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுல அதிமுகவா இருக்கட்டும் இல்ல திமுகவா இருக்கட்டும் தொடர்ந்து போட்டி போட்டு மக்கள் நலத்திட்டங்களை செஞ்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய அறிவார்ந்த சமுதா சமூ சமூகமா இந்தியாவிலேயே தமிழ்நாடை கம்பேர் பண்றப்ப பல விவகாரங்கள்ல தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு பரவலான வளர்ச்சி அப்படிங்கிறது இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் அதிகம். முப்பது கிலோமீட்டருக்கு ஒரு சிட்டி இருக்கும், எல்லா ஊருக்கும் கனெக்டட் ஃபெசிலிட்டி இருக்கும், ரேஷன் கார்டு ரேஷன் கார்டாக இருக்கும், பஸ் வசதிகள் இருக்கும், மருத்துவமனை வசதிகள் இருக்கும், பள்ளிக்கூடங்கள் இருக்கும். இதுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் எல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா ஆக்சசிபிலிட்டி அப்படிங்கிறது மற்ற ஊர்களை தாண்டி தமிழ்நாட்டில் தான் அதிகம். கர்நாடகா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் பெங்களூர், மங்களூர் போன்ற மைசூர் போன்ற ஏரியாக்கள் தான் டெவலப்டாக இருக்கும். அதே மாதிரி மகாராஷ்டிரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மும்பை, பூனே போன்ற இடங்கள் தான் டெவலப்டாக இருக்கும். ஆனால் தமிழ்நாடு தான் இப்போ மதுரைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும், கோயம்புத்தூர்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும், திருச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும், அந்த பக்கம் தூத்துக்குடின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் ஒரு பரவலான வளர்ச்சி இருக்கும். அதுக்கு அடித்தளம் போட்டது தமிழ்நாட்டில் இரண்டு கட்சிகளும்னே நம்ம அதுக்கு கிரெடிட் கொடுக்கலாம். ஸோ ஒரு செயல் திட்டத்தோடு விஜய் வருகிறாரா, ஒரு டீட்டெயில்டு பிளானோட வராரா, அதுக்கு அவர்களுடைய அரசியல் கட்சியில அவருடைய கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களை, இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தலைவர்களை எந்த அளவு அரசியல் படுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. திரும்ப திரும்ப ஒரு சினிமாவாகவே நினைச்சு அரசியலையும் போய் பார்த்து நட நடந்துகிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதுல ஒரு ஆச்சரியக்குறியா இருக்கிறது. அதை தான் அதை குறித்து தான் விஜய் ஆச்சரியப்படணுமே தவிர பஞ்சு டயலாக் பேசுறதுல இங்க ஒன்றும் ஆக போறது இல்லை. தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.